நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல எஸ்பிஐ வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது வெளியாகி அந்த அறிவிப்பு என்ன அப்படின்றத இப்ப நம்ம பார்த்திடலாம் இந்தியாவின் மிக பெரிய பொதுத்துறை வங்கியான எஸ்பிஐ தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டுள்ளது வரக்கூடிய பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய இந்த புதிய விதிகளின்படி இணைய வங்கி மொபைல் பேங்கிங் மற்றும் யோனோ செயலி வாயிலாக மேற்கொள்ளப்படக்கூடிய ஐஎம்பிஎஸ் பண பரிவர்த்தனைகளுக்கு கூடுதல் சேவை கட்டணம் வசூலிக்கப்பட உள்ளது இதுவரை ஐந்து லட்சம் ரூபாய் வரை இலவசமாகவோ அல்லது குறைந்த கட்டணத்திலோ இருந்த இந்த வசதிக்கு இனி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு மேல் அனுப்பப்படக்கூடிய ஒவ்வொரு பரிவர்த்தனைக்கும் அதன் அளவை பொறுத்து இரண்டு ரூபாய் முதல் பத்து ரூபாய் வரை கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது இந்த அறிவிப்பு குறிப்பாக தினமும் சிறிய அளவிலான பண பரிவர்த்தனைகளை செய்யும் சிறு குறு தொழிலாளர்களிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது இருப்பினும் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கும் குறைவான பண பரிவர்த்தனைகளுக்கு கட்டணம் ஏதுமில்லை என்பதும் வங்கி கிளைகளுக்கு நேரில் சென்று பணம் அனுப்பும் பொழுது இந்த கட்டணங்கள் பொருந்தாது என்பதும் வாடிக்கையாளர்களுக்கு சற்று ஆறுதலான விஷயமாக உள்ளது டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை ஊக்குவிக்கும் சூழலில் இத்தகைய கட்டண உயர்வு வாடிக்கையாளர்களுக்கு கூடுதல் சுமையாக அமையும் என்ற விமர்சனங்களும் எழுந்துள்ளன வந்து பாத்தீங்கன்னா எஸ்பிஐ அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட்டை அறிவிச்சிருக்காங்க அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா பிப்ரவரி பதினைந்தாம் தேதியிலிருந்து சில புதிய விதிகள் நடைமுறைக்கு வரத்துக்கு இருக்கு அதுல ஒண்ணு ஐஎம் எஸ் பண பரிவர்த்தனைகளுக்கு கூடுதல் சேவை கட்டணம் வசூலிக்கப்படுறது இது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு மேல நடக்கக்கூடிய டிரான்சாக்ஷனுக்கு அந்த அமௌண்ட் உடைய அளவை பொறுத்து இரண்டு ரூபாயில இருந்து பத்து ரூபாய் வரைக்கும் கூடுதலா சேவை கட்டணம் வசூலிக்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்பரோ மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து நினைந்துருங்க